என்னது, பாஜகவுக்குன்னு பெரிய தலைவர்களே இல்லையா? அப்போ சோழர்கள் தான் அவங்களுக்கு வழியா? என்ன நடக்குது தமிழ்நாட்டு அரசியல்ல? இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்துல ராஜேந்திர சோழனோட முப்பெரும் விழா. நம்ம பிரதமர் மோடி அங்க வந்திருக்காரு. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் இருக்காம். தேசிய கட்சிகள் மக்கள்கிட்ட சேர பல யுக்திகளை கையாளும். காங்கிரஸ்னா சுதந்திர போராட்டம்னு ஈஸியா போயிரும். ஆனா பாஜகவுக்கு அதுல ஒரு சிக்கல். ஏன்னா அவங்களோட தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸ்க்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் அவ்ளோ பெரிய தொடர்பில்லைங்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, மத்த கட்சிகள்ல இருந்த பெரிய தலைவர்களை தனதாக்கிக்கிறாங்க. மகாராஷ்டிரால சிவசேனா கிட்ட இருந்த சிவாஜி இப்ப பாஜக பக்கம் வந்துட்டார். அதே கணக்கு தான் தமிழ்நாட்டிலையும். சோழ சாம்ராஜ்யத்தையும் அவங்க மன்னர்களையும் எடுத்துக்கிட்டு தமிழ் மக்கள் மனசுல இடம் பிடிக்க பார்க்குது பாஜக. இரண்டாயிரத்து இருபதுல புது நாடாளுமன்றத்துக்கு அடிக்கல் நாட்டும் போதே மோடி உத்திரமேரூர் கல்வெட்டுகளையும் சோழர் கால ஜனநாயகத்தையும் பேசினார். புது நாடாளுமன்ற திறப்புல செங்கோலுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததும் இந்த காரணத்துக்காகத்தான். காசி தமிழ் சங்கமம், வெளிநாட்டு பயணங்கள்னு பல இடங்கள்ல சோழர்களை பத்தி பிரதமர் பேசினது இந்த அரசியல் நகர்வின் ஒரு பகுதிதான். ஆக மொத்தம் சோழர்களை மையமா வச்சு தமிழ் மக்களை கவர பாஜக பார்க்குதுன்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இதுல உங்களுக்கு என்ன தோணுது? கமெண்ட்ல சொல்லுங்க.